இரண்டாவதாக எசவேல் கர்த்தருடைய தீர்க்கு தரிசுகளை கொண்டார் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாலுல சொல்லுகிறது உபதியா என்ற தீர்க்கு தரிசனம் புத்தகம் இருக்கு இல்லையா அந்த தீர்க்கு தரிசு வேற உபதியா தீர்க்கு வேற அந்த ஆகாவுடைய அரண்மனையில அதையெல்லாம் பார்த்து கொள்ளுகிற இன்சார்ஜ் அவரு ஆகாபு எசவேல் கூடிய இருக்கிற ஒரு நல்லவன் உபதியா இவர் வந்து எலியாவோட பேசிக் கொண்டிருக்கிறார் எலியா சொல்றாரு வராரு வரும்போதே நான் வந்திருக்கேன் சொல்ற ஆகாபு போ அப்படின்னு சொன்னா மூன்று வருஷமா உன்னை தேடி கொண்டிருக்கிறோம் யாரு ஆகாப் தேடிக்கிட்டு இருக்காரு என்ன பண்ணாரு வானத்தை அடைச்சிட்டு பூட்டு போட்டு சாதியை ஜேபுல போட்டுக்கிட்டு போயிட்டாரு யாரு எலியா மழையும் கிடையாது ஒண்ணுமே கிடையாது மூன்றரை வருஷமா மழை இல்ல தண்ணி இல்ல அப்போ மறுபடியும் கத்த சொல்றாரு போய் ஆகாபுக்கு சொல்லு அப்படின்னு சொல்லும் போது எலியா வரும்போது உபதியாவை பாக்குறாரு உபதியா வந்து எங்கெங்க தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காரு அவர்தான் இன்சார்ஜ் இல்லையா ஆகாப் அமிச்சாரு அவரை மூன்று வருஷமா தண்ணி இல்ல ஆடு மாடுகள் செத்துரும் குதிரைகள் செத்துரும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ எலியா பார்க்கிறாரு எலியா பார்த்து போய் சொல்லு அப்படின்னு சொன்னா ஐயா உங்களை பார்த்து உங்களுக்காக நாங்க மூன்று வருஷமா தேடிக்கிட்டு இருக்கோம் நான் இங்க இருக்கிறேன்னு சொல்ல சொல்றீங்க நான் போய் சொல்லுவேன் நான் போய் வரத்துக்குள்ள அந்த அதிகாரத்தை படிச்சு பாருங்க ரொம்ப அழகா இருக்கும் தேவனுடைய பிள்ளைகள் எவ்வளவு அருமையா தேவனை புரிந்து கொண்டாருங்க பாருங்க எளியா குருத்தபதியா சொல்லுவாரு நீங்க என்ன அனுப்புவீங்க நான் போவேன் ஆகா போட போய் சொல்லுவேன் எலியா இருக்காரு வந்து பாருங்கன்னு சொல்லுவேன் அவரை கூப்பிட்டு வரத்துக்குள்ள கர்த்தர் உங்களை எடுத்துக்கொண்டு போயிடுவாரு தீர்க்க தரிசை குறித்து எவ்வளவு ஞானம் அந்த மக்களுக்கு இருந்தது பாருங்க ஆகையினால நான் எல்லாம் போகமாட்டேன் பாருன்னா அப்போ அவரு சத்தியம் பண்றாரு கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் நான் எங்கே போக மாட்டேன் இங்க இருப்பேன் அப்புறம் தான் அழைச்சிட்டு வராங்க அதன் பிறகுதான் எலியா ஒரு அற்புதங்களை செய்து மேலே இருந்து அக்னி வருதுல அந்த கதை இந்த வார்த்தை உபதேவுடைய வார்த்தை எஸ்வேல் கர்த்தரின் தீர்க்கரிசலை சங்கரித்த போது அந்தமா சாவடிச்ச போது இந்த உபதி என்ன பண்ணாரு நூறு தீர்க்க தரிசிகளை கர்த்தருடைய தீர்க்க தரிசிகளை எப்படியோ சீக்கிரட்டா எங்க இருக்காரு சிங்கத்துடைய கெபியிலே கவர்மெண்ட்லயே வேலை செய்து கொண்டு அதாவது பிஜேபியுடைய கவர்மெண்ட் ஹெட் ஆபீஸ்ல வேலை செய்து கொண்டு கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்கிற ஒரு செக்ரட்டரி அங்க இருக்கிற மாதிரி நூறு தீர்க்கதரிசிகளை கண்டுபிடித்து ரெண்டு குகை அந்த குகையில குகையில ஒரு இப்படி நூறு பேரை வந்து சேவ் பண்ணி வச்சு ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு சாப்பாடு போட்டு கொண்டு தானே உபதியா அவங்களுடைய திர்குதர்சியை காப்பாற்றுவதற்கு கர்த்தருடைய திர்குதர்சிகளை அந்த மாதிரி கொன்று கொண்டு இருந்தார்கள் அப்ப இவர் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா அந்த திர்குதர்சிகளை எல்லாம் பாதுகாத்து வச்சு ஐம்பது ஐம்பது பேரை ஒரு குகையில வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போட்டிருந்தாரு சோ அந்த வசனத்தை தான் நாங்க பார்த்திருக்கிறோம் அதுமே தேவஜனமே அதாவது ஏன் எலியா வந்து பாகால்களுடைய நானூத்தி ஐம்பது தரிசுகளை கொன்றார் தெரியுமா எசபேல் ஏற்கனவே கர்த்தருடைய தீர்கு தரிசுகளை கொன்றதுனால தான் கர்த்தர் வந்து என்ன பண்ணாரு எலியா மூலமாக அந்த காரியத்தை செய்தார்